பாகிஸ்தான் ஹமேஷா சிந்தாபாத். இதை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முனீர் அப்படிங்கிறவர் தான், வேறு யாருமே இல்லை, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி. அந்த முனீர் அப்படிங்கிறவர் தான் கடைசியாக ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார் இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக. பாகிஸ்தான் மக்கள் அவங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், பாகிஸ்தான் நாடு எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கான அந்த வரலாறை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கூடையும் டிஃப்ரெண்ட் தான், நாம் இந்தியர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற வன்மத்தை விதைத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் இதே முனீர் அவர்கள் தான். இப்படி இந்த இராணுவ ஜெனரல் அவங்களுடைய பாகிஸ்தான் மக்களிடம் பலவிதமான வன்மத்தை பரப்பும் போது இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, பாகிஸ்தான் ஹமேஷா சிந்தாபாத் அப்படிங்கிறது. இந்த பாகிஸ்தான் ஹமேஷா சிந்தாபாத் அப்படிங்கிற இந்த வார்த்தை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. எனவே அதை வச்சு ஒரு ஆந்தம்லாம் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆந்தமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆந்தம் அப்படிங்கிறது இப்போ நடக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைக்கு ரொம்ப பெரிய அளவில் தீனி போடுற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிற மாதிரி இருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. உண்மையிலேயே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை கிடையாது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களுக்கும் தான் பிரச்சனை. ஆனால் இது இப்போ இரண்டு நாட்டு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை அழித்தாலே இந்தியா அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். 30 வருடங்களாக தீவிரவாதத்தை நாங்கள் ஊட்டி வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சம்மதித்த பிறகும் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையாக எல்லாரும் பார்க்குறாங்க. குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த இராணுவ ஜெனரல் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் எங்கேயோ கொண்டு எஸ்கேப் பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்கிற தகவலும் வெளியானது. ஆனால் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. அதே மாதிரி இன்னும் பல முக்கியமான தகவல் அப்டேட் எல்லாமே வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போதே கண்டிப்பாக அது உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிப்பாங்க. ட்ரம்ப் அவர்களிடம் போய் கேட்குறாங்க, என்ன இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ஓடிட்டு இருக்கே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு நேதான் ஓடுது, ஒரு 1000 வருஷமாக ஓடிட்டு இருக்கு, அவங்களே அடிச்சு பிடிச்சி ஏதாவது ஒரு பக்கமாக வந்து அவங்க அந்த பிரச்சனையை ஓய்த்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது முடிவுகளை எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கிடையாது கிடையாது, நான் எந்த முடிவும் எடுக்கலை, ஆனால் உன்னிப்பாக நாங்கள் அதை கவனிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். சரி, இதே நேரத்தில் நம்ம நேராக பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட போய் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நாங்கள் விசாரணைக்கு இங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் போட்டு விசாரிப்பதற்கு தயாராக இருக்கோம். ஒருவேளை இந்தியா நினைத்தது என்றால் எல்லா விசாரணைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நேரடியாக நல்லபடியாக இந்த விசாரணை நடைபெற வேண்டும். அப்படி ஏதாவது பாகிஸ்தான் மீது அவங்களுக்கு குற்றங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்கான நடவடிக்கை இந்தியா எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. படுத்தே விட்டானையா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இது. என்ன சார் இவ்வளோ நேரம் முப்படைகளும் தயாராகிவிட்டன அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்போ என்ன விசாரணைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களேன்னு கேட்டால் அதற்கான பதில் என்பது பாகிஸ்தானிடமிருந்து வருமா என்பது ஒரு பெரும் கேள்விதான். சரி, அப்போ இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிறதுல இப்போ பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் தான் சொல்லிட்டாரே, நீங்கள் வந்து விசாரிங்க, இல்லாட்டி விசாரிப்பதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதையும் மீறி இந்தியா ஏன் 13 நாடுகளிடம் பேசினார்கள்?
ஒன்றுமே இல்லை, இந்தியா ஆல்ரெடி ஒரு லிங்கை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் அப்படிங்கிறது ஒரு சில மீடியாக்களில் மட்டும்தான் வெளியாகி இருக்கிறது. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அந்த தகவலின் அடிப்படையில் இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாத அட்டாக் நடந்ததில் பாகிஸ்தானுடைய லிங்க் இருக்குது. ட்ரைனிங் கொடுத்ததுலேருந்து ஆயுதங்கள் வரை பாகிஸ்தானுடைய சில அமைப்புகள், பாகிஸ்தானுடைய முக்கியமான சில அதிகாரிகளுடைய லிங்க் இருப்பதை இந்தியா முதலே கண்டுபிடித்து விட்டது அப்படின்னும் அதை தான் இப்போ எல்லா இன்டர்நேஷ்னல் நாடுகள்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தான் ஒரு 13 நாடுகளிடம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க இந்தியா. சீக்கிரமாகவே இதனுடைய வெளிப்படைத்தன்மை அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ 13 நாடுகள்கிட்ட இந்தியா பேசியிருக்காங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளும் இந்தியாவுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு சப்போர்ட் கொடுக்குறதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டுங்க. பாலஸ்தீனத்தினுடைய முக்கியமான ஒரு அரசியல்வாதி, பாலஸ்தீனத்தினுடைய அதிபர் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்தியா கூட இருக்கோம், இந்தியாவில் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக எங்களுடைய குரல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா மக்களே? பாலஸ்தீனம் கூட இது தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில துரோகிகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இல்லை அந்த தீவிரவாதி தாக்குதலே நடத்தலை அப்படிங்கிற லெவலில் சொல்லிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனம் மட்டும் கிடையாதுங்க, தாலிபான்கள் என்ன சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? எஸ், இங்கே நடந்தது, இந்தியாவில் நடந்தது பெரும் ஒரு பாதிப்பு, அதுவும் டூரிஸ்ட்டை கொல்றாங்க அப்படிங்கிறதுல எங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது, இந்த மாதிரியான தீவிரவாத செயலுக்கு நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தாலிபான்கள் நேற்று அவங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாலிபான்கள் வரை ஈவன் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் அவங்களுடைய அரசு இது எல்லாமே இங்கே சொல்லிருச்சு. ஏகப்பட்ட நாடுகள் இந்தியாவுக்கு பேக்கப் கொடுக்கறதுக்கு தயாராகி வருகிறார்கள். ஏகப்பட்ட கார்கோ பிளைன்ஸ் அப்படிங்கிறதுலாம் இந்தியாவின் பக்கம் வந்து இறங்கி விட்டது. உடனே ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வேணும்னா வழக்கு விசாரணைக்கு ரெடி ஆகிறோமே அப்படின்னு சொல்லி. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கேன்சல் பண்ணால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டார். யார்? இங்கே இருக்கக்கூடிய ராணுவ ஜெனரல்லாம் சொல்லிட்டார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய PPP அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டி இருக்குது பாகிஸ்தானில். அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நீங்கள் கேன்சல் பண்ணது மிகப்பெரிய குற்றம், எங்களுக்கு இங்கே தண்ணீர் ஒழுக வேண்டும், அப்படி இல்லைன்னா இந்தியர்களுடைய ரத்தம் ஒழுக வேண்டும் அப்படின்னு சொல்கிறான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அரசியல்வாதி. இங்கே இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? எஸ், இண்டஸ் ட்ரீட்டி அப்படிங்கிறத நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி எப்போது நம்ம ரத்து பண்ணமோ அதுதான் எங்களுடைய முக்கியமான வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா அது ஜம்மு காஷ்மீருக்கு தேவையானது, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு தேவையான தண்ணீரை தான் நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். உமர் அப்துல்லா சொல்கிறாருங்க, அந்த தண்ணீர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்களுக்கானது, இது எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நீண்ட நாள் ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறத கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நீங்கள் கேன்சல் பண்ணியிருக்கிறது பார்ஷியலாக எங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எங்கள் மக்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த தண்ணீரை வைத்து பயன்பெற்றுக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல நாள் இந்தியாவினுடைய டேபிள் இருந்த ஒரு ஆப்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஒமர் அப்துல்லா அவர்களே இப்படி சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத இப்போது எதிர்க்கட்சிகள் என்ன நினைக்க போகிறாங்க? அதாவது அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒருவேளை ஒமர் அப்துல்லாவும் இந்திய அரசாங்கத்துக்கு கைக்கூலியாக மாறிவிட்டார் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. OFC என்ன சொல்லியிருக்காரு? இதை தான் சொல்லியிருக்காரு. நடந்தது தீவிரவாத தாக்குதல் தான், செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு, இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து தீவிரவாதத்துக்கு எதிராக, தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக இந்தியா கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு OFC. Neutral investigation அப்படின்னு சொல்லி இப்போ திடீர்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்வதும், அங்கே இருக்கக்கூடிய பங்கு வர்த்தகத்திலிருந்து ட்ரேடு வர எல்லாமே மூழ்க போகிறது அப்படிங்கிற செய்தி வெளியானதும், அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வேர்ல்டு ட்ரேட் சென்டர் உட்பட பல அமைப்புகளும் இப்போது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. IMFலாம் சொல்லியிருக்காங்க, பசி பட்டினியில் 1 கோடி மனிதர்கள் அங்கே இருக்காங்க பாகிஸ்தான், நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் பார்த்து பத்திரமா எடுப்பா, அங்கே இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நபர்களுக்கு, பாகிஸ்தானியர்களுக்கு வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, உணவு கிடையாது, நீ என்ன செய்ய போற அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களை விட இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுப்பது தான் முக்கியம் அப்படின்னா பாகிஸ்தான் என்ன வேணாலும் செய்யட்டும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் இந்தியாவுக்கு எதிராக பல இடங்களில் LOCயில் தாக்குதலை நடத்தினாங்க. அதற்கு எதிர் தாக்குதலை இந்திய ராணுவ வீரர்களும் பதிலடியாக கொடுத்தார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஈரான் வந்து சொல்றாங்க, எப்பா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, மீடியேட்டராக இருந்து நான் அதை சால்வ் பண்றதுக்கு தயாராக இருக்கேன், வேணும்னா நம்ம பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈரான் அந்த ரோலுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானுடைய செய்தி அறிக்கையில் இது வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா பாகிஸ்தானும் சீனாவும், இவங்களை பற்றி செய்தி வெளியாகலையா அப்படின்னு கேட்டால் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தர் அப்படிங்கிறவர் சைனாவினுடைய அம்பாசடர் கூட பேசி கொண்டார் அப்படின்னும், இப்போ நடக்கக்கூடிய டென்ஷனை பற்றி விவரித்தார். சீனாக்கு இல்லாட்டி இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன நன்மைகள், இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் சீனாவினுடைய அம்பாசடரும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற தகவல் இன்று வெளியாகி இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக சீனாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அவங்களுடைய எல்லா நடவடிக்கையிலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் இதுவரையிலும் சீனாவினுடைய நடவடிக்கையோ இல்லாட்டி பெரிய அளவில் எச்சரிக்கையோ கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் சீனாவினுடைய நடவடிக்கை உலக நாடுகள் உற்று கவனிக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள். சீனா என்ன செஞ்சாலும் அதற்கு ஆப்போசிட்டாக செய்யறதுக்கு அமெரிக்கா தயாராகி இருப்பதால் உலக அரசியலில் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை சீனா அமெரிக்கா பிரச்சனையாகவும் பார்க்கப்படலாம். முக்கியமாக இந்தியாவிலிருந்து இந்திய அரசாங்கம் சார்பாக ஒரு செய்தி அறிக்கை வெளியாகி இருக்கிறது. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், பிரஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம நாட்டில் இராணுவம் சம்பந்தமான லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிறது எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக நாட்டு மக்கள் நம்முடைய இராணுவம், இராணுவ வீரர்கள் இல்லாட்டி நம்முடைய இராணுவ உபகரணங்கள் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அதை வீடியோ, புகைப்படம், லைவ் கவரேஜ் அப்படிங்கிறது செய்யாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். அது இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா நம்முடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறி வந்துவிடும் அப்படிங்கிறது தான். இதை நேத்தே பாகிஸ்தான் அறிவித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை பற்றியான வீடியோவை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். குப்வாரா பகுதியில் இந்தியா நடத்தின தேடுதல் வேட்டையில் ஏகப்பட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அங்கிருந்து மறைமுகமாக இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை தேடி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ ஓவராலா இப்போதைக்குள்ள அப்டேட் இதுதான். இன்னும் பல அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வரலாம். அதை எல்லாமே நீங்க பார்ப்பதற்கு Tamil Pokkisham அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.